சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், போர் நிறுத்த வாய்ப்பில்லை, அமெரிக்கா பிரான்ஸ் முன்னெடுப்பை புறந்தள்ளிய இஸ்ரேல், இஸ்ரேல் துறைமுகத்தை தகர்த்த ஈராக் குழு, அணுகுண்டு வீசப்படுவது எப்போது, புதிய விதியை வெளியிட்டார் விளாடிமிர் புடின். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனானில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே 21 நாள் போர் நிறுத்தத்திற்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நட்பு நாடுகள் அழைப்பு விடுத்துள்ளன. இந்த போர் விரிவடைவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஆபத்தை ஏற்படுத்துவதாக நட்பு நாடுகள் கோருகின்றன. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் மேற்கொண்ட அண்மைய வான்வெளி தாக்குதலில் 4 உயிரிழந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்தது. இஸ்ரேலிய தளபதி அவர்கள் லெபனான் மீது தரைவழி ஆக்கிரமிப்புக்கு தயாராகி வருவதாக கூறினார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் ஒரு வருடத்தை அண்மித்திருக்கின்றது. ஈரானின் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையுடனும் செயல்படுவதாக கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவின் அச்சுறுத்தலை நீக்கி இடம்பெயர்ந்த மக்களை வடக்கு இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்புவதை நோக்கமாக கொண்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் லெபனான் இடையில் போர் நிறுத்தம் ஏற்படப்போவதாக வெளியான தகவல் உண்மையல்ல என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் கூறுகின்றது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் மூலம் அபாயம் உருவாக்கியிருக்கின்ற பின்னணியில் பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மற்றும் லெபனான் எல்லையில் தங்கள் எதிர்ப்பை தொடர்ந்தும் பதிவு செய்து வந்துள்ளது ஹிஸ்புல்லா படைகள். கடந்த 3 நாட்களாக லெபனான் மீது உக்கிர தாக்குதலை முன்னெடுத்துள்ள இஸ்ரேல் தரைவழி தாக்குதலுக்கு வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையிலேயே 21 நாட்கள் போர் நிறுத்தம் வேண்டுமென்ற கோரிக்கையை அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் அரசாங்கம் முன்வைத்துள்ளது. ஆனால் போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற துணையில் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தமானது அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நிர்வாகங்களின் முன்னெடுப்பு என்றும் அதற்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை பதிலளிக்கவும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் உக்கிரமான தாக்குதலை தொடரவே பிரதமர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை தொடங்கி இஸ்ரேல் தாக்குதல் இதுவரையில் கொல்லப்பட்ட லெபனான் மக்களின் எண்ணிக்கை 600 கடந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கானோர் காயங்களுடன் தப்பியிருக்கின்றார்கள். போர் நிறுத்தம் என்பதற்கு வாய்ப்பில்லை என்று இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் கட்ஸ் கூறுகின்றார். சமூக ஊடக பக்கத்தில் அவர் தெரிவிக்கையில், வடக்கில் போர் நிறுத்தம் என்பதற்கு வாய்ப்பில்லை, ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு எதிராக எங்களின் முழு பலத்துடன் வெற்றி பெறும் வரை தொடர்ந்தும் போராடுவோம் என்று கூறுகின்றார். மற்றும் வடக்கில் வசிக்கின்றவர்கள் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்பதே எங்கள் இலக்கு என்றார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே தொடர் சண்டை காரணமாக சுமார் 60,000 இஸ்ரேலியர்கள் வடக்கு இஸ்ரேலில் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து கடந்த ஒரு வாரத்தில் ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஹமாஸ் படையினர் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களை விட ஈரான் குழு முதன்முறையாக மாபெரும் தாக்குதலினை இஸ்ரேலின் இலாட் துறைமுகம் மீது நடத்தியிருக்கின்றது. 2 ஆளில்லா விமானங்களை போராளி குழுக்கள் இஸ்ரேல் துறைமுகத்தின் மீது அனுப்பியுள்ள நிலையில் அதில் ஒரு ஆளில்லா விமானம் இஸ்ரேல் துறைமுகத்தை துல்லியமாக தாக்கியுள்ளது. இதனால் துறைமுகத்திற்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. துறைமுக வளாகத்திற்குள் ஏற்பட்டுள்ள பாதிப்பினை இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் 2 பேர் காயமடைந்துள்ளதாகவும் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்றும் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவிற்கு ஈராக் குழுவின் தலைவர் ஒரு கடிதம் எழுதியுள்ளார்.
அந்த கடிதத்தில் நீங்கள் 1000 பேரை இழந்துள்ளீர்கள், ஆனால் நாங்கள் லட்சம் பேர் உங்களது உத்தரவுக்காக உங்களுக்கு உதவி செய்வதற்காக காத்திருக்கின்றோம். எங்கள் மனித வளம், ஆயுதங்கள், செல்வம், வாழ்க்கை, உயிர் அனைத்தும் உங்களது பயணத்திற்கு அர்ப்பணம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக நேற்று காலை ஈராக் குழு நடத்திய ஆளில்லா விமான தாக்குதலில் இஸ்ரேலின் பாலைவன பகுதியில் உள்ள ராணுவ தளம் கடும் சேதமடைந்துள்ளது. அது குறித்த காட்சிகளை இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் லெபனான் நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சிரியா நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பலர் தங்கியிருந்த கட்டிடம் கடுமையாக பாதிப்படைந்தது. சிரியா நாட்டின் எல்லையொட்டி லெபனான் நாடு அமைந்திருக்கின்ற பின்னணியில் கிழக்கே பெகா பள்ளத்தாக்கு பகுதியில் அமைந்துள்ள பழமையான ஃபால்பெக் நகர் அருகே நேற்றவே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. லெபனான் நாட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த வான்வழி தாக்குதலில் சிரியா நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பலர் தங்கியிருந்த கட்டிடம் கடுமையாக பாதிப்படைந்தது. இதில் 23 பேர் பலியானார்கள், 8 பேர் காயமடைந்தார்கள். அவற்றில் 4 பேர் சிரியா நாட்டைச் சேர்ந்தவர்கள், 4 பேர் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர்கள். இதனை லெபனானிலிருந்து வெளிவருகின்ற அரசு செய்தி நிறுவனம் கூறுகின்றது. அடுத்து லெபனான் மீது ஹிஸ்புல்லா படைகள் இலக்கு வைத்து தாக்குதலை முன்னெடுத்துள்ள நிலையில் பாதுகாப்பு கருதி பல்வேறு சர்வதேச விமான சேவை நிறுவனங்கள் தற்போது தங்கள் சேவைகளை ரத்து செய்து வருகின்றன. இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் அச்சுறுத்தலான சூழல் நிலவுகின்றது. பல்வேறு சர்வதேச விமான சேவை நிறுவனங்கள் பாதுகாப்பு கருதி லெபனான் தொடர்பான சேவைகளை ரத்து செய்து வருகின்றது. இதில் ஏர் அல்ஜீரியா விமான சேவை நிறுவனம் மறு அறிவிப்பு வெளியாகும் வரையில் லெபனானுக்கான அனைத்து சேவைகளையும் ரத்து செய்திருக்கின்றது. ஏர் அரேபியா நிறுவனமானது சார்ஜா மற்றும் அபுதாபியிலிருந்து லெபனானுக்கான சேவைகளை செப்டம்பர் 24ஆம் தேதி வரையில் ரத்து செய்துள்ளது. ஏர் பிரான்ஸ் KLM நிறுவனம் அக்டோபர் 1ஆம் தேதி வரையில் ஃபெய்ரூட் நகருக்கான சேவைகளையும் செப்டம்பர் 17 முதல் டெல் அவிவ் நகருக்கான சேவைகளையும் ரத்து செய்துள்ளது. ஏர் இந்தியா டெல் அவிவ் நகருக்கான அனைத்து சேவைகளையும் ரத்து செய்திருக்கின்றது. கட்டார் பசிபிக் நிறுவனம் டெல் அவிவ் நகருக்கான அனைத்து சேவைகளையும் 2025 மார்ச் 27 வரையில் ரத்து செய்துள்ளது. எமிரேட்ஸ் நிறுவனம் ஃபெய்ரூட்டுக்கான விமான சேவைகளை செப்டம்பர் 24 மற்றும் 25 தேதிகளுக்குள் ரத்து செய்துள்ளது. ஈசிஜெட் நிறுவனமும் டெல் அவிவ் நகருக்கான சேவைகளை 2025 மார்ச் 30ஆம் தேதி முதல் முன்னெடுக்க உள்ளது. அதுவரை அனைத்து சேவைகளையும் ரத்து செய்திருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் அணுகுண்டு பயன்படுத்தப்படும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் முன்னர் கூறியிருந்தார். ஆனால் இப்போது அணுகுண்டு வீசப்படுவது எப்போது என்பது தொடர்பில் புதிய விதியொன்றை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யாவை நோக்கி பெருமளவில் ஏவுகணைகளும் ட்ரோன்களும் வீசப்படுவதை ரஷ்யா கண்டுபிடிக்கும் பட்சத்தில் அது நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் என்று கூறியுள்ளார் புடின். அத்துடன் அணு ஆயுதம் வைத்திராத நாடு ஒன்று அணு ஆயுதம் வைத்துள்ள நாடு ஒன்றின் ஆதரவுடன் ரஷ்யாவிற்கு எதிராக மோதுமானால் அது ரஷ்ய கூட்டமைப்புக்கு எதிராக கூட்டு தாக்குதலாகவே கருதப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.